இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Zahid Hamidi ஊழல் வழக்கு மலேசிய வழக்கறிஞர் மன்றம் மனு தாக்கல். துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஜைட் ஹமிடியின் ஊழல் வழக்கை திரும்ப பெற்ற சட்டத்துறை தலைவரின் முடிவை எதிர்த்து மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மலேசிய வழக்கறிஞர் மன்றம் மனு தாக்கல் செய்துள்ளது. மலேசிய வழக்கறிஞர் மன்றத்தை பிரதிநிதித்து அபிலாஷ் சுப்பிரமணியம் வழக்கறிஞர் தரப்பு இந்த மேல்முறையீட்டு வழக்கு மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். கடந்த ஜூன் 23ஆம் திகதி ஜைட் ஹமிடி வழக்கு தொடர்பாக சட்டப்பூர்வ கேள்விகளை முன்வைத்த மலேசிய வழக்கறிஞர் மன்றத்தின் மனுவை வழக்கறிஞர் அம்ரிஜித் நிராகரித்தார். கடந்த ஆண்டு செப்டம்பர் 4ஆம் திகதி 47 ஊழல்கள், அதிகார துஷ்பிரயோகம், நம்பிக்கை மோசடிகள் ஆகிய குற்றச்சாட்டுகளில் இருந்து ஜைட் ஹமிடியை நிபந்தனையற்ற விடுதலை வழங்கி தீர்ப்பளிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து மலேசிய வழக்கறிஞர் மன்றம் இப்போது மேல்முறையீட்டு நீதிமன்றம் மனு தாக்கல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பினாங்கு ஃபேரி கடலில் மூழ்கியது. இங்குள்ள சுல்தான் அப்துல் ஹலீம் முனையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பினாங்கின் வரலாற்று சின்னமாக விளங்கிய ஃபேரி படகு இன்று அதிகாலை கடலில் மூழ்கியது. புலோ கப்பாஸ் என்று அழைக்கப்படும் ஃபேரியை மீட்கும் பணியில் பினாங்கு துறைமுக ஆணையம் ஈடுபட்டுள்ள வேளையில் தீயணைப்புத்துறை படகு துறையில் எண்ணெய் கசிவை தடுப்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. அதிகாலை 3 மணி அளவில் அந்த ஃபேரி படகு மூழ்கியது. முன்னதாக வீசிய பலத்த காற்றின் காரணமாக ஃபேரியுடன் பிணைக்கப்பட்டிருந்த கயிறு அறுந்ததால் அது ஒரு பக்கமாக சாய்ந்ததாக கூறப்படுகிறது. இதனிடையே இச்சம்பவத்தை உறுதிப்படுத்திய பினாங்கு துறைமுக ஆணைய தலைவர் டத்தோ யோ சுன் ஹிம் இதன் தொடர்பில் விரைவில் ஊடக அறிக்கை வெளியிடப்படும் என்றார். 19 பேருடன் புறப்பட்ட விமானம் ஓடுபாதையில் சறுக்கி தீப்பிடித்து எரிந்தது. 18 பேர் பலி. நேபாளம் தலைநகர் கட்மாண்டுவில் 19 பேருடன் சென்ற பயணிகள் விமானம் ஓடுபாதையிலே விபத்துக்குள்ளானது. கட்மாண்டு சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து 19 பயணிகளுடன் புறப்பட்ட சௌரியா ஏர்லைன்ஸ் விமானம் ஓடுதளத்தில் சென்ற நிலையில் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. 19 பயணிகளுடன் ஓடுபாதையில் சறுக்கி விபத்துக்குள்ளான விமானம் தீப்பிடித்து எரிந்தது. இந்த கோர விபத்தில் 18 பேர் உடல் கருகி பலியானதாக தகவல் கிடைத்துள்ளது. நேபாளம் தலைநகர் கட்மண்டுவில் உள்ள திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து பொக்ராவுக்கு இன்று காலை 11 மணியளவில் சௌரியா ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று புறப்பட்டது. பொக்ராவுக்கு செல்லும் இந்த விமானத்தில் பணியாளர்கள், டெக்னீஷியன்கள் உட்பட 19 பேர் இருந்தனர். பராமரிப்பு சோதனைகளுக்காக இந்த விமானம் பொக்கரா சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. சொந்த மகளை கற்பழித்த ஆடவர் கைது.
தம்பூன் கெமின்சேவில் உள்ள ஒரு வீட்டில் தனது சொந்த மகளை கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் பாலியல் பலாத்காரம் செய்ததாக பால்வெட்டு தொழிலாளிக்கு எதிராக இங்குள்ள செக்ஷன் நீதிமன்றத்தில் இரு குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டன. நீதிபதி நொர்மா இஸ்மாயில் முன்னிலையில் தமக்கெதிராக கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டை அந்த 52 வயது ஆடவர் மறுத்து விசாரணை கோரினார். கடந்த ஜூலை 8ஆம் திகதி இரவு 10:30 மணியளவில் சட்டம், மத வழக்கம் அல்லது நடைமுறையில் அனுமதிக்கப்படாத ஒரு செயலை, அதாவது தனது 24 வயது மகளுடன் பாலியல் உறவு வைத்திருந்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதே வீட்டில் கடந்த 2019ஆம் ஆண்டு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்திற்கு இடையே தனது மகளுக்கு 20 வயதாக இருந்தபோது இதே செயலை புரிந்ததாக அவருக்கு எதிரான இரண்டாவது குற்றச்சாட்டில் கூறப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் விசாரணையை அரசு துணை வழக்கறிஞர் நோராசிஹா அஸ்முனி நடத்தும் வேளையில் குற்றம் சாட்டப்பட்டவர் சார்பில் வழக்கறிஞர் ஆஜராகவில்லை.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.